Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா. உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. Ninai Charanadainthen என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ஹர ஹர சிவ சிவ ஜெய ஜெய சங்கரா ஜெய ஜெய சங்கரா காஞ்சி சங்கரா சந்திரசேகரா.
ஒரு முறை பெரியவா சத்தாராவில் முகாமிட்டிருக்கார். அப்போ தன்னுடைய குருவோட ஆராதனையெல்லாம் விழாவெல்லாம் நல்லபடியாக நடத்திட்டோ அங்கே இருக்கும்போது அவருடைய தொண்டர் ஒருவர், அவர் பெல்காம்காரர், தாராப்பூர் துரைசுவாமி. அவர் முன்னாடிலாம் நாஸ்திகனாக இருந்தவர். பெரியவாவோட பார்வை பட்டோன்னே ஒரு பரம பக்தராக ஆயிடுறார். நிறைய சேவை பெரியவாளுக்கு பண்ணின்னு இருக்கார். ஒரு முறை அவருக்கு ஒரு பண கஷ்டம், ஒரு 10,000 ரூபா தேவைப்படுறது. அங்கே ஸ்ரீமடத்தில் இருக்கிறவா அத்தனை பேருக்கும் அவரை நன்னா தெரியும். ஸோ அவர் போய் எல்லார்ட்டையும் கேட்குறார், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ண முடியுமா அப்படிங்கிற. பட் அந்த தொண்டர்களுக்கெல்லாம் எவ்வளோ அவ்வளோ பைசா இருக்கும். அவளும் ஐயோ இல்லையே அப்படின்னு சொல்கிறா. அப்போ அங்கே மேட்டூர் ராஜகோபாலன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நல்ல பெரிய உத்தியோகத்தில் இருந்தவர். நம்ம பெரியவா அவரை ஆட்கொண்டதால அவர் என்ன பண்றாரு, அந்த பதவியெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டு ஒரு துறவியா மாறிடுறார். ஸோ அவர் வந்து பெரியவாள்கிட்ட வந்து சொல்றார், பெரியவா நம்ம இந்த உங்கள் குரு ஆராதனை போதெல்லாம் நம்ம செலவழித்து மிச்ச பைசா கொஞ்சம் இருக்குது, நம்ம மடத்துக்கு நிறைய இந்த துரைசாமி நிறைய பண்ணுறார், நம்ம ஏன் அவளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறார். பெரியவா வந்து அதெல்லாம் கூடாது, நம்ம வந்து அதுக்குன்னு குருக்குன்னு நமக்கு ஆராதனைக்குன்னு வந்த பணத்தை அதுக்கு மாத்திரம்தான் செலவழிக்கணும், இதுக்கெல்லாம் வந்து நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு முடியாதுன்னு சொல்கிறார் முதல்ல. அப்புறம் ஆனால் அவர் நினச்சி பார்க்குறார், இந்த வியாச பூஜையாகட்டும் குரு பூஜையாகட்டும் அந்த துரைசாமிங்கிறவர் இழுத்து போட்டுண்டு தன் பைசாவெல்லாம் கூட அதில் போட்டு நிறைய பண்ணியிருக்கார். இவர் மனசில் அந்த ஒரு மனிதாபிமானம், அந்த ஒரு ஐயோ நம்மளால் அவர் கொஞ்சம் உதவி பண்ணணுங்கிற அந்த மனித நேயம் எல்லாம் இருந்து பெரியவா என்ன சொல்கிறா, சரி கடைசியில் ஒத்துக்கிறார். என்னன்னா முதல்ல சாஸ்திரத்தை பார்க்குறார், அடுத்தது சங்கரம், அதுதான் இந்த மனிதாபிமானம். தன்னோட பெரியவா வந்து எப்போவுமே தர்மத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும், அதை கடைப்பிடிக்கணுங்கிறதுல பெரியவா ரொம்ப அதுக்கு வந்து உழைப்பா. எல்லோரும் அதை தான் நம்ம கற்றுக்கணும். ஆனால் அதே சமயம் எங்கே நம்ம பண்ணணுமோ அங்கே வந்து பண்ணுவார், என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டார். அதுதான் நம்ம பெரியவா. இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் ஹோசூர் பெரியவா கிரகம் கணேசன் மாமா அவர்கள். ஹோசூர்லேருந்து இன்றைக்கு இங்கு வந்து அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகவென்று வரவேற்போம். நமஸ்காரம் மாமா. மாமா, உங்களுக்கு எந்த வயசுலேருந்து பெரியவாளோட அனுகிரகம் ஏற்பட்டது அண்டு உங்களோட பூர்வீகம் பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க.
நமஸ்காரம், நமஸ்காரம். பெரியவா சரணம். ஸ்திரவாரத்தில் மகா பெரியவாளை பற்றி சொல்லக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கேன். இந்த சொல்லக்கூடிய பாக்கியத்துக்கு காரணகர்த்தவாக இருந்த என்னுடைய தாயார் விசாலாட்சி அம்மாளுக்கும் என் தகப்பனார் சேதுராமையருக்கும் முதல்ல நமஸ்காரத்தை பண்ணிட்டு, இந்த வாயினால் ஜெகத்குருவை பற்றி சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த உங்களுக்கு முக்கியமாக சங்கரா டிவிக்கு நன்றியை சொல்லிக்கிறேன், வந்தனத்தை சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரியவாளை பற்றி எனக்கு என்னங்கள அனுபவம் இருக்கிறதோ அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில். உங்கள் சங்கரா டிவி நேயர்கள் அனைவருக்கும், இந்த சங்கரா டிவி படம் எடுக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை சொல்லிக்கிறேன். இந்த மனுஷ ஜென்மா எடுத்ததே ஒரு உத்தமமான ஜென்மா. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதுலேயும் கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறக்க ரொம்ப அரிது. அபார கருணாசிந்தம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். குருஹு அனுகிரகேன ஏவ பூமான் பூர்ணஹா பிரசாந்தையே. ஒரு மனிதனானவன் பரிபூர்ண சாந்தியை குரு ஒத்தரால மூலமாக தான் அடைய முடியும். முதல் குரு அம்மா அப்பா. குருன்னு பார்த்தேன்னா எல்லா இடத்துலையும் நமக்கு குரு இருக்கா. ஒரு ஸ்கூலில் ஏபிசிடி சொல்லுவா குரு, இந்த அங்கே வரைக்கும் பாருங்க அந்த கூகுள் மேப் போட்டு சொல்ல அதுவும் ஒரு குரு தான்.
ம்
நமக்கு அவெல்லாம் சாதாரண குரு.
ம்
சத்குருங்கிறவர் நம்மளுடைய ஜென்மாவை கடத்தேற்றிக்கிறதுக்காக குருநாதர் நமக்கு அந்த மாதிரி கிடைச்சிருக்கார்.
ம்
இந்த கலியுகத்தில் பிரத்யக்ஷ பரமேஸ்வரன் அந்த பெரியவாளை பற்றி சொல்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பூர்வீகம் வந்து திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் விஷ்டம்பேட்டைன்னு ஒரு கிராமம்.
ம்
அந்த கிராமத்தில் நான் பிறந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் படித்ததெல்லாம் தஞ்சாவூரில் படித்து வேலைக்கு வந்து ஒசூர் வந்தேன்.
ம்
அந்த கதையை அப்புறமா சொல்கிறேன். மகாபெரிவா வந்து 1943 தஞ்சாவூர் ஜில்லா கிராமங்கள் பூரா யாத்திரை பண்ணின்னு வந்தா.
சரி.
விஷ்ணம்பேட்டைக்கு 1943 வந்தா. அப்போ வந்து எங்கள் ஆற்றுல 3 நாளைக்கு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணா.
ம் ஓ.
அப்போ எங்கள் தாத்தா பாட்டிக்கு, எங்கள் அப்பாவோட அப்பா அம்மா கல்யாணம் ஆயிருந்த வருஷம்.
ம்
அவள் வந்து கர்ப்பவதியாக இருக்கா. எங்கள் தாத்தா பேர் வெங்கட்ராமையர், பாட்டி பேர் காவேரி அம்மாள்னு பேர்.
ம் ம்
அந்த எங்கள் பாட்டி வந்து கர்ப்பவதியாக இருக்கச்ச பெரியவாள் நமஸ்காரம் பண்ணி இது பண்ணுறப்ப பிரசாதம் கொடுக்கறச்ச பெரியவா வந்து காவேரி உனக்கு புள்ள பிறக்கும், சந்திரமௌலின்னு பேர் வை அப்படின்னு பெரியவா அனுகிரகம் பண்ணா.
ம் ம் ம்
அதே மாதிரி எங்கள் பெரியப்பா சந்திரமௌலின்னு எங்கள் பெரியப்பாக்கு பேர் வச்சா.
ம்
அவர் 78 வயசு வரைக்கும் எங்கள் பெரியப்பா இருந்தார்.
ம்
எங்கள் ஊரில், எங்கள் கிராமத்தில், எங்காத்து தோப்புல அந்த காலத்தில் யானை, ஒட்டகம், குதிரை, மாட்டு வண்டி எல்லாம் ஒரே ஊரே அல்லோல கொல்லோலப்பட்டு ஒரே விழா கோலமாக இருந்தது.
ம் ம் சரி.
இது வந்து எங்கள் ஊரில் நடந்த சம்பவம்.
ஆ.
அதுக்கப்புறமா பார்த்தேன்னாக்கா பெரியவா கிட்ட நான் எப்படி வந்து தரிசனம் கிடச்சேன்னா, என்னை முத முதல்ல பெரியவா கிட்ட அழைச்சின்னு போனவர் LIC பார்சாத ஐயங்காருன்னு குருவார சதஸ் பாலாஜியோட மாமனார்.
ம் சரி.
அவர் தான் என்னை முத முதல்ல பெரியவாளை செங்கற்பட்டுலேருந்து அழைச்சின்னு நாங்கள் இப்போ பெரியவாளை தரிசனம் பண்ண போனோம். நான் 1988லேருந்து 94 வரைக்கும் பெரியவாளை தரிசனம் பண்ணக்கூட பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு.
ம்
அப்போ முத முதல்ல போகிறச்ச அவர் சங்கராச்சாரியார் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது.
ம்
தாத்தா தாத்தான்னு தான் பெரியவாளை நான் கூப்பிடுவேன்.
ம்
அப்போ இவர் பழம் பூ எல்லாம் வாங்கிட்டு போனார். தாத்தா இவர் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கார், நான் ஒன்றும் உனக்கு வாங்கிட்டு வரல, நீங்கள் ஏதாவது எனக்கு கொடுங்க தாத்தான்னு பெரியவா ஒரு புஷ்பத்தை தூக்கி போட்ட ஞாபகம் எனக்கு இருக்குது.
சரி.
அதுதான் எனக்கு முதல்ல பெரியவாளை பார்த்த அனுகிரகம்.
ம்.
பெரியவாளை பார்த்தாலே எத்தனை தரம் பார்த்தாலும் எனக்கு பெரியவாளை பார்த்தா பேசணும்னு தோணாது. ஏன்னா கண்ணிலேருந்து ஆனந்த பாஷ்பம் தான் வரும், பேச்சு வராது.
ம்.
அப்படியே பார்த்த உடனே அப்படியே சப்த நாடி ஒடுங்கி போயிடும்.
ம்.
சில பேருக்கு ஒவ்வொருத்தரும் பெரியவா நிறையா பேசியிருக்கா, சில பேரை கண்ணால் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கா, சில பேருக்கு அப்படியே அனுகிரகம் பண்ணிகிட்டே இருப்பாள். அந்த மாதிரி ஒரு அனுகிரகம் எனக்கு. அதே மாதிரி பெரியவாளை ஒவ்வொருத்தரையும் நான் பார்க்கறச்சும் தஞ்சாவூர்லேருந்து பங்காரு காமாட்சி பிரசாதம், ஏலக்காய் மாலை, அந்த திராட்சை மாலையெல்லாம் மடியாக கொண்டு போவேன்.
ம். ம்.
பாலு மாமா அவெல்லாம் கொடுத்தாக்க யார் என்னன்னு கேட்பா. இந்த மாதிரி தஞ்சாவூர் கணேசன் வந்திருக்கான்னு சொல்லுவாள்.
ம். ம்.
அப்போ பெரியவாள்கிட்ட வந்தனம் பண்ணிப்பேன், பிரசாதம்லாம் எடுப்பா, அப்படி பாப்பா பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுவாள்.
ம்.
இது மாதிரி நிறையா பெரியவாளை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் அந்த ஸ்கூல் டேஸ்லேருந்து காலேஜ் முடிஞ்சு வேலைக்கு போய் அதுக்கப்புறம் வந்து பெரியவாளை பார்த்துருக்கேன்.
சரி.
ஒவ்வொரு சில சமயங்களில் இது அப்போ ஒரு என்னோடய ஃப்ரெண்டு பாபுன்னு ஒருத்தர் தான் டிவிஎஸில், அவனும் நானும் ஒரு நாளைக்கு வெடிகாத்தால போனோம்.
ம். ம்.
அப்போ பெரியவா விஸ்வரூப தரிசனம், அந்த கௌபீனத்தை கட்டிண்டு அந்த வஸ்திரங்கள் பூரா மேலே போட்டுன்னு இப்படி பார்த்துட்டு இப்படி இப்படின்னு அனுகிரகம் பண்ணா பெரியவா.
ஆ. ம். ம்.
அந்த மாதிரி தரிசனம் கிடச்சிருக்கு.
ம்.
பிரதோஷ மாமா வந்து அவளோடையும் நிறையா போய் பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடச்சிது.
ம்.
எப்படி பிரதோஷ மாமாவோட ஒரு தரம் ஜெயந்திக்கு எல்லா பசுமாட்டுக்கும் புல்கட்டெல்லாம் கொடுத்து அப்படி பண்ணக்கூடிய பாக்கியம்.
ம். ம்.
அப்புறம் அன்றைக்கி ராத்திரி பெரியவா அந்த தேர் புஷ்ப பல்லாக்கு வரும். அந்த தேரோட வந்து ராத்திரி 1 மணி 1:30 மணிக்கு பெரியவாளை போய் தரிசனம் பண்ண போகிறோம்.
ம்.
பெரியவா அங்கேயே இப்படி பார்த்துட்டு அப்படி இது பண்ணி யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்டா பெரியவா.
ம்.
பாலு மாமா, வேதபுரி மாமா, ஸ்ரீகண்ட மாமா எல்லாம் இருந்தா.
ம். ம்.
தேத்தாக்குடி வெங்கட்ராமையர் வந்திருக்கார் அப்படின்னு உடனே இப்படி பார்த்துட்டு அவர் உங்களுக்கு புஷ்பஹாரம் தண்டம் இதெல்லாம் சமர்ப்பணம் பண்ணோடனே பெரியவா அந்த பெரிய மாலையை வாங்கி போட்டுண்டு அந்த கிரீடத்தை வச்சுட்டு புஷ்ப தண்டத்தை வச்சு இப்படி பார்த்துட்டு ஆசீர்வாதம், அது ஒரு பாக்கியம் கிடச்சிது.
ம். ஆ.
இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன இதெல்லாம் எனக்கு கிடச்சிருக்கு. பசுமை புரட்சி வந்து டாக்டர் MS Swaminathan பண்ணார்.
ம்.
வெண்மை புரட்சி வந்து டாக்டர் செரியன் பண்ணார்.
ம்.
அதே மாதிரி 19ஆம் நூற்றாண்டில் பெரியவாங்கிற பக்தி புரட்சியை பண்ணவர் பிரதோஷ மாமா அப்படின்னு நான் ஒரு இதுவாக சொல்கிறேன். பிரதோஷ மாமாவால் தான் நிறையா பேருக்கு பெரியவா பக்தி பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிது.
கரெக்ட். ம்.
எனக்கு காலேஜ் முடிச்சுட்டு நான் ஆற்றுல கோ சம்ரக்ஷணம் பண்ணியிருந்தேன்.
ம்.
ஒரு பெரியவா வந்து சொப்பனத்தில் வந்தா.
சரி.
சொப்பனத்தை வந்தவொடனே பெரியவாளை பார்த்த உடனே நான் நமஸ்காரம் பண்ணுறேன்.
ம்.
பெரியவா உத்தியோகம் புருஷ லட்சணம்பா, நான் இப்போ தான் பிகாம் முடித்தேன், இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல, பெரியவா அனுகிரகம் பண்ணணும்னு பெரியவாளை வேண்டிக்கிறேன்.
ம். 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 ம்.
பெரியவா சொல்கிறா, வேலை தானடா உனக்கு தன்னால் கிடைக்கும், நான் வாங்கி தரேன்டா உனக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதத்தை எடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
ம். ம்.
ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு உன்னோட வந்தவாளுக்கெல்லாம் பசிக்க போகிறது, எல்லாரையும் சாப்பிட அழைச்சின்னு போ அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அப்போ நான் சொப்பனம் கலைஞ்சு இந்த மாதிரி எங்கள் தாயார்கிட்ட சொல்கிறேன். இப்போ எங்கள் தாயார் சொல்கிறா, பெரியவா வந்தால் நல்லது நடக்கும்பா, நீ கவலைப்படாதேன்னு.
ஒரே வாரத்தில் ஹோசூர், அந்த தமிழ்நாடு பார்டர் ஹோசூருக்கு என்னுடைய பெரியப்பா பையன் சந்திரமௌலின்னு இருந்தான்.
ம். ம்.
சந்திரமௌலியோட பையன் சுவாமிநாதன் இருந்தான்.
ம்.
அவனுக்கு ரூம்மேட் பாபுன்னு டிவிஎஸ் வேலை பார்த்துருந்தான்.
சரி.
அவள் சொந்தக்காரர்களுக்கு இந்துஸ்தான் மோட்டார்ஸில் ஒரு வேக்கன்சி இருந்தது, ஒரு பையன் தான் சொல்லுப்பா, பிகாம் முடித்த பையன்னா.
சரி. ம்.
அந்த மாதிரி நான் அந்த வேலைக்கு வந்து சேர்ந்தேன். 1992 வந்து ஜாயின் பண்ணேன்.
ம்.
சாதாரண ஒரு டெம்பரரியாக நம்ம வேலைக்கு சேர்ந்து ஒரு அசிஸ்டண்ட் ஆகி மேனேஜர் ஆகி அசிஸ்டன்ட் மேனேஜர் ஃபைனான்ஸ் வரைக்கும் இருந்து பண்ணது எல்லாமே பெரியவாளோட அனுகிரகம் தான்.
ம்.
பெரியவா அனுகிரகத்தால் தான் பெரியவா சம்மந்தமே கல்யாணம் ஆச்சு. என்னுடைய மனைவியோட பேர் வந்து அனுராதா, அனுஷ நட்சத்திரம்.
ம்.
கல்யாணம் வந்து காஞ்சி காமகோடி கல்யாண மண்டபம்.
ஆ.
அதுவுமே பெரியவா, எல்லாமே பெரியவா சம்பந்தம் இருக்கா மாதிரியே நடந்துன்னு இருக்கு.
சரி சரி. ஆ.
என்னுடைய மாமனாரோட பேர் மஞ்சக்குடி சுந்தரேசையர்னு பேர்.
ம்.
அவர் அந்த காலத்திலே பெரியவாளுக்கு பல்லாக்கெல்லாம் தூக்கின்னு போயிருந்திருக்கார்.
ஓ.
அவர் பெரியவா சொல்லுவாராம், எங்கடா இங்கே கூபம் இருக்குது, சீக்கிரம் போய் பாரு, எனக்கு ஸ்நானத்துக்கெல்லாம் வேணும், கிணறு எங்கே இருக்குன்னு கேட்பாராம்.
சரி.
அப்போ கிணறு இந்த இடத்துல இருக்குது பெரியவான்ன உடனே பெரியவா அந்த மாதிரி இது பண்ணார். அந்த காலத்தில் எஸ்எல்சி படிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங்லாம் பாஸ் பண்ணேன்.
ம்.
பெரியவா நான் மடத்துலேயே சேர்ந்துடுறேன் பெரியவான்னாலாம். பெரியவா சொன்னாலாம், மடத்தில் சேர வேண்டாம்ப்பா, நீ படிச்சிருக்க, உனக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை புஷ்பத்தை எடுத்து பெரியவா கொடுத்துருக்கா.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவர் அந்த டீச்சர் வேலையை பார்த்து டீச்சராகவே இருந்து ரிட்டையர் ஆகி கடைசி வரைக்கும் பெரியவாள்கிட்ட ரொம்ப பரம பக்தியோடு இருந்தார்.
ம்.
ஜெயேந்திர பெரியவாளுக்கு லெட்டர் எழுதிட்டே இருப்பார். யாருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட மடத்துலேயும் பிரசாதம் வாங்கி, ஒரு கல்யாணம் கார்த்தி எதுவாக இருந்தாலும் மடத்துக்குலேயும் பிரசாதம் வாங்கி அனுப்புவார்.
ம்.
அதே மாதிரி மடத்துக்கு பணம் வசூல் பண்ணி கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு கைங்கரியெல்லாம் எங்கள் மாமனார் பண்ணியிருந்தார்.
ஓ. ம்.
என்னுடைய தர்ம பத்திரிக்கு சின்ன வயசு ஒரு 4 வயசு 5 வயசுலேருந்து இந்த புடையாங்கடின்னு ஒரு இது வரும். இந்த பூச்சி கடித்து உடம்பெல்லாம் தடிச்சு தடிச்சு இதாகிடும்.
ஆ.
அப்போ என்னாச்சுனாக்கா ரொம்ப இதான உப்பளி இப்போ இல்லை சிரவணத்துக்கு விரதம் இருக்கிறது அந்த மாதிரிலாம் இருந்து பண்ணப்ப கலவையில் பெரியவாள்கிட்ட அழிச்சுன்னு போயிருக்கா.
சரி.
இப்போ அவளுக்கு ஒரு 4 வயசும் 5 வயசும் இருந்திருக்கு.
ம்.
பெரியவா பார்த்துட்டு, ஏ சுந்தரேசா கல்யாணம்னு கூப்பிடுவா. ஏ கல்யாணம் ஒன்றும் கவலைப்படாத, பொண்ணு ரொம்ப நன்னா இருப்பா, க்ஷேமா இருப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடி குங்குமத்தை எடுத்து பெரியவா போட்டிருக்கா.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த வியாதி அவளுக்கு எப்படி மறைஞ்சதுன்னே தெரியல. எல்லா கொப்பளும் இது பண்ணி நார்மலாக ஆகிட்டா அவ.
ஓ.
அதுவும் ஒரு பெரியவா அனுகிரகம்.
ஆ.
2004 பெரியவா அச்சாவதார மூர்த்தியாக எங்காத்துக்கு வந்தா.
ம்.
அப்போ காஞ்சிபுரத்தில் அதிருத்ர மகாயஜ்யம் நடந்தது.
ம்.
அந்த அதிருத்ரத்தில் பெரியவா விக்கிரகத்தை பண்ணி அதை பெரியவா அதிஷ்டானத்தில் வச்சு புது பெரியவாளும் பால பெரியவாளும் அபிஷேகம் பண்ணி அந்த சிவன் சாரோட பிரதம சிஷ்யர் சுப்பண்ணி மாமா தான் வந்து எங்கள் அத்தை கொண்டு பெரியவா கொண்டு கொடுத்தா.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பெரியவா அச்சாவதார மூர்த்தியாக நம்ம ஆத்துக்கு வந்தா.
சரி. ம்.
பெரியவாளுடைய லீலைகளை பற்றி சொல்லணுன்னாக்கா, he is the man behind miracles.
ம்.
Miracle படத்தால் அவள் பெரியவா கிடையாது, மிராக்கிளை தாண்டினவா அந்த பெரியவா.
ம்.
அது சில சம்பவங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அதாவது எங்காத்து கீழே சுசிலான்னு ஒரு வைஷ்ணவா இருந்தா, சுசிலா மாமின்னு.
சரி.
அவள் பையனுக்கு வண்டி எடுத்துன்னு போகிறச்ச ஆக்சிடெண்ட் ஆகிடுது.
ஓ.
ஆக்சிடெண்ட் ஆன உடனே நினைவு இல்லை, டாக்டர்லாம் ஹோப் கொடுக்க முடியாதுன்ட்டா.
ம்.
இந்த காதில் ரத்தம் வரக்கூடாது, மூக்கில் ரத்தம் வரக்கூடாதுன்னு சொன்ன உடனே பெரியவா, நான் சொன்னேன் பெரியவா படத்தை கொடுத்து பெரியவா அவன் குழந்தைய காப்பாற்றுவா, நீங்கள் பயப்படாதீங்க, பெரியவா இருக்கா அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்னேன்.
ம். ம். ம்.
பெரியவா அதே மாதிரி சொப்பனத்தில் வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் காப்பாற்றுறேன் அவனை.
ம். ம்.
பெரியவா இல்லை டாக்டர்லாம் ஹோப் கொடுக்கலேன்னா, டாக்டருக்கு மேலே நான் டாக்டர் இருக்கேன், நான் காப்பாற்றுறேன் அவன் குழந்தைய அப்படின்னு சொன்னாலும்.
ம். சரி.
அதே மாதிரி அந்த பையன் நல்லபடியாக ஆகி கல்யாணம் ஆகி அவனுக்கு 2 குழந்தையெல்லாம் இருக்குது.
ம்.
அந்த பையன் சுதர்சன் அந்த பையன் பேர்.
ம்.
இன்னொரு இன்சிடென்ட் சொல்லணுன்னாக்கா ராஜலக்ஷ்மின்னு ஒரு அம்மா.
ம்.
இந்த ராஜலக்ஷ்மிங்கிற அம்மா வந்து பெரியவாளை பார்க்கலையே ரொம்ப தாபமாக இருந்தேன்னு சொன்னவொடனே பெரியவாள்கிட்ட கேட்டுன்னு இருக்கா.
ம்.
பெரியவா சொப்பனத்தில் போய் சொல்லி, நான் அங்கேயே இருக்கேன், உன் ஆற்று பக்கத்துலேயே இருக்கேனே, நீ ஏன் அங்கே காஞ்சிபுரத்துக்கெல்லாம் வரணும் அப்படின்னு லொக்கேஷன் மேப்பெல்லாம் கொடுத்து இந்த இடத்துல தண்ணி டேங்க் இருக்கும், ஆட்டோ இருக்கும், இந்த மாதிரி என்னையுமே காமிச்சு அங்கே இருக்க வீடு, நான் அங்கே தான் இருக்கேன், நீ அங்கே போய் தரிசனம் பண்ணிக்கோன்னு.
ம். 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 ஆ. ஆ.
அப்புறம் 2-3 தரம் அவளால் வர முடியல, கண்டுபிடிக்க முடியல.
சரி.
நாலாம் தரம் அவளே கண்டுபிடிச்சி அவள் வந்துட்டா.
சரி.
ஸோ அந்த மாதிரி பெரியவா நான் இருக்கேங்கிற மாதிரி.
ம்.
இன்னொரு ஒரு வைஷ்ணவ பையன் ஒருத்தன் இருந்தான்.
ம்.
அவன் பேர் வந்து ஆத்திரேயான்னு பேர்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு 10 ஃபோன் எனக்கு வந்தது.
ம்.
10 ஃபோன் வந்து என்னடா அது, ஏதாவது பேங்க்காரன் எவனாவது கிரெடிட் கார்டு அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறானா அப்படின்னு ஃபோனை எடுக்காமலே இருந்தேன்.
ம்.
அப்போ சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு எடுத்து, யார்ப்பா இந்த மாதிரி இந்த நம்பர்லேருந்து கால் வந்துட்டே இருக்கே அப்படின்னு கேட்டப்ப, இந்த மாதிரி மாமா என் பேர் ஆத்திரேயான்னு பேர், நான் வந்து தாம்பரத்து பக்கத்தில் இருக்கேன், எனக்கு வந்து பெரியவா வந்து ஒரு ஆக்ஞை பண்ணியிருக்கா மாமா, நான் வரலாம், அதனால தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு.
ம். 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 ம்.
என்னப்பா பெரியவா ஆக்ஞை பண்ணியிருக்கான்னு கேட்டேன். பெரியவா வந்து எனக்கு சொப்பனத்தில் சொன்னால், இந்த மாதிரி நான் வேத அத்தியாயனமோ ஏதோ பிரபந்தமோ ஏதோ சொல்லின்னு இருக்கேன், அங்கே பெரியவா அப்படியே நடந்து வந்தா, நடந்து வந்துட்டு கிருஷ்ணகிரி பக்கத்தில் பெரியவா கிரகம்னு ஒன்று இருக்குது, அது கணேசன் ஒருத்தன் பூஜை பண்ணுறான், என்னை பூஜை பண்ணுறான், நான் அங்கே இருக்கேன், நீ வந்து வாசி அப்படின்னு தான் எனக்கு உத்தரவு பண்ணா மாமான்னு.
ம். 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 சரி.
என்னப்பா வாசிக்க போகிறேன்னு, நான் வந்து ஒரு 15 வருஷமாக புல்லாங்குழல் கற்றுன்னு இருக்கேன் மாமா, அது பெரியவாள்கிட்ட நான் சமர்ப்பணம் பண்ணுவேன்னு.
ம்.
அவசியம் வாப்பா அப்படின்னு சொன்னேன். ஒரு அனுஷத்துக்கு வந்து அந்த பையனை வாசித்தான்.
ஓ!
ஸோ அது ஒரு இன்சிடெண்ட்டு. இன்னொன்று பார்த்தேன்னாக்கா, ஒரு பொண்ணு சோபான்னு ஒரு பொண்ணு, அவளை எப்பயோ பார்த்து ஒரு பெரியவா படம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவள் வந்து பெரியவா தரிசனத்துக்கு வந்தா, வந்துட்டு இந்த மாதிரி மாமா நான் நிறையா தரம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஃபைனல் ஸ்டேஜுக்கு போய் எனக்கு செலெக்ஷன் ஆகலை வேலைக்கு, என்ன கண்டிப்பாக பெரியவா அனுகிரகம் பண்ணுவோம்மா, பெரியவா அனுகிரகமூர்த்தி எல்லாருக்குமே பண்ணுவான்னு. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு அறநிலைத்துறையிலே போஸ்டிங் ஆகி காஞ்சிபுரத்துலேயே வேலை கிடச்சிட்டு.
ஸோ அது பெரியவா அனுகிரகத்தினால காஞ்சிபுரத்தே அந்த பொண்ணுக்கு வேலை கிடைச்சிது. அது ஒரு இன்சிடென்ட். இதே மாதிரி பார்த்தோம்னாக்கா நம்ம பாத்துல ஜாங்கிரி மாலை போகிற வழக்கம் உண்டு.
சரி.
யாராவது ஒரு பிரார்த்தனை, கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி இது பண்ணணும், எனக்கு உடம்பு சரியாக போகணுன்னாக்கா ஜாங்கிரி மாலை நிறையா போடுவாள். இப்போ நார்த் இந்தியாவில் தான் பார்த்தோன்னா இங்கே வடமாலை சத்துவம் ஆஞ்சநேயருக்கு, அங்கே பஜரங் பலிக்கு ஜாங்கிரி மாலை போடுவாள்.
சரி. சரி.
ஸோ இந்த ஜாங்கிரி மாலை சாத்துற வழக்கம் நம்ம ஆத்துல அப்படியே வந்தது. எல்லாரும் வேண்டிண்டு கல்யாணத்துக்கு வேண்டிக்கிறா, உடனே கல்யாணம் ஆயிடுது. ஒரு 6 மாசத்துல 3 மாசத்துல அவள் வேண்டின உடனே கல்யாணம் ஆயிடுறது. ஸோ அது மாதிரி எல்லாரும் இந்த ஜாங்கிரி மாலை போடக்கூடிய பழக்கம் எல்லாருக்கும் இருக்குது.
உங்களுக்கு பெரியவாளோட பாதுகை இருக்கா உங்ககிட்ட? எப்படி உங்களுக்கு?
அந்த இன்சிடென்ட் சொல்கிறேம்மா. 1991 டிசம்பர் மாதம் நானும் நல்லூர் சங்கர்னு ஒருத்தர் அன்பர் ஒருத்தர், அவரும் சேர்ந்து காஞ்சிபுரத்துக்கு போகிறோம்.
சரி. ம்.
பெரியவாளை தரிசனம் பண்ணியாச்சு.
ம்.
பெரியவா அப்படியே சாஞ்சின்னு அப்படியே உட்காந்துன்னு இருக்கா.
ம்.
அப்போ பாலு மாமா இருந்தார்.
ம்.
பாலு மாமாட்ட நான் கேட்குறேன், மாமா எனக்கு பெரியவா பாதுகை அனுகிரகம் பண்ண கேட்கணுமே மாமா, பெரியவா பாதுகை எனக்கு வேணுமே பூஜைக்கு. மாமா சொல்கிறேன், பாதுகையாடா இப்போ எங்கடா இருக்குது பாதுகை, நீ இது துவாதசியாக இருக்கு, அதனால சீக்கிரம் போய் பாரணை பண்ணிட்டு வா, அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு.
ம். ஆ. ஆ.
எனக்கு சாப்பாட்டில் புத்தியே போகல.
ஆ.
பெரியவா கிட்ட பாது வாங்கணும், பெரியவா கிட்ட பாது வாங்கணும், அதே நினப்பில் இருந்துட்டு பேருக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டேன்.
ஆ.
வந்துட்டு எப்போ உத்தரவு வாங்கி தானே பெரியவாள்கிட்டேன்னு போகணும், இந்த மாதிரி உத்தரவு வாங்கிக்கிறேன் மாமான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மாமா எனக்கு பெரியவா பாதுகை வேணும் பூஜைக்கு, நீங்கள் பெரியவாள்கிட்ட அனுகிரகம் பண்ணி வாங்கி தரணுன்னு.
ஆ.
இப்போ பெரியவா சாஞ்சு அப்படி உட்காந்துருந்தா, சரிடா இரு பார்க்குறேன் உள்ளே போனான்.
ஆ.
ஒரு பாதுகை எடுத்துகிட்டு வந்தா. பெரியவா காலில் அப்படி போட்டு விட்டா.
ஆ.
அந்த காலத்தில் சீத்தம்மா பாட்டின்னு மடத்தில் ஒரு அம்மா இருந்தா, வயசான தெலுங்கு பாட்டி.
சரி.
1 கிலோ தங்கம் அந்த காலத்தை பெரியவாளுக்கு கொடுத்துருக்கா அந்த பாட்டி பூஜைக்கு.
சரி. ம்.
அந்த சீதம்மா பாட்டி வெண் தாமரையாலே பெரியவாளுக்கு அர்ச்சனை பண்ணி தீபாரணை காமிச்சு எல்லாம் பண்ணா.
ம்.
பாலு மாமா அந்த பாதுகை எடுத்து இந்தாப்பா வச்சுக்கோ, 40 வருஷமாக கொடுக்கல, ஸ்ரேயஸாக இருன்னு அப்படியே வாங்கி தலையில் வச்சுட்டு ஏன்னோ பெரிய ஜாக்பாட் கிடைச்சா மாதிரி அன்னைக்கு இருந்த சந்தோஷத்தை நான் சொல்லவே முடியாது.
ம். ஆ. இப்ப நீங்க அந்த பாதுகைக்கு எல்லாருமே கவச்சம் போட்டு வைக்கிறாளே மாமா, அது மாதிரி தான் வச்சிருக்கேளா?
கவச்சம் போட்டு வைக்கலாம்.
ஆ.
கவச்சம் போட்டால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா நம்ம சந்தன தைலம் சாம்பிராணி தைலத்தை போட்டு தொடச்சி வச்சாக்கா அது மட்டும் அந்த பூச்சி பொட்டு வராமல் இருக்கும்.
ம். வராம. ம்.
ரொம்ப அவளோட விருப்பத்தை பொறுத்து கவச்சம் போட்டால் தான் பெரியவா, கவச்சம் இல்லாமே பெரியவாளுக்கு நிறைய மகிமை உண்டு.
ஆமா. நம்பாத்துல வச்சிருக்கோம்.
ஆமாம்,
ஆனா கவச்சம் இல்ல. அதுதான் எப்படி மெயின்டெயின் பண்றது?
அப்படிதான் அந்த சந்தன தைலம் சாம்பிராணி தைலம் போடலாம்.
சரி.
கவச்சம் போட்டேன்னா உங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறச்ச தொடச்சிட்டு பாதுகை இதாகாமல் இருக்கும், பூச்சி அடிக்காமல் இருக்கும்.
சரி. சரி, சரி.
அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ பெரியவாளை பற்றி கேட்டுன்னு சொல்கிறத விட பெரியவாள்கிட்ட யார் கைங்கரியம் பண்ணாலோ அவா வாமா கேட்டாக்க ரொம்ப இது மாதிரி இருக்கு.
கரெக்ட்டு.
சில இன்சிடெண்ட்டை சொல்கிறேன்.
ம்.
பழுத்த பழமான உக்ரானம் தியாகு தாத்தான்னு இருக்கார்.
சரி.
இப்போ அவர் கோயம்புத்தூரில் இருக்கார், பொன்னாத்தில்.
சரி, சரி.
அந்த தாத்தா கிட்ட நான் போகிறப்பெல்லாம் நிறைய பேசுவேன்.
ம்.
அவர் சில இன்சிடென்ட்லாம் சொல்லுவேன்.
ம்.
தாத்தா நீங்கள் சந்திரசேகர், அவர் தாத்தா வந்து ரமண மகரிஷிகள், seshadriswamigal பார்க்கல, ஞானானந்த சுவாமிகள், சந்திரசேகர பாரதிகள், மாதிரி மகான்கள்லாம் பார்த்துருக்கேன்.
ம். சரி.
தாத்தா நீங்கள் சந்திரசேகர பாரதிகளை பார்த்துருக்கேன். இவர் பெரியவாள்கிட்ட தான் இருந்தார், 13 வயசுலேயும் தாத்தா பெரியவாள்கிட்ட தான் இருந்தார்.
சரி.
நான் கேட்டது என்னன்னாங்க, சந்திரசேகர பாரதிகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ம். ம்.
பார்த்துருக்கேன்ப்பா. அப்பா அதை பற்றி சொல்லுங்களேன் தாத்தா அப்படின்னு. இந்த மாதிரி நான் சிருங்கேரி போயிருந்தேன், அந்த துங்கா நதி பக்கத்தில் அந்த நரசிம்மவனத்தில் சுவாமிகள் இருந்தார், இப்போல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் ஒரு குடிசை இருந்தது.
ம். ம்.
அந்த குடிசையில் நான் வந்து அவர் இருந்தாருங்க. நான் அந்த தட்டி அப்படி எட்டி பார்த்தோன்னே திடீர்னு வெளில வந்தார்.
ம்.
வந்த உடனே அவர் தெலுங்குல சுவாமிகளை பற்றி கேட்டார், பெரியவா எப்படி இருக்கா?
ம்.
பெரியவா வந்து தர்ம தேவதையோட ஸ்வரூபம்ப்பா, அவள் ஒழுங்காக பிட்சை பண்ணுறாளா, அவளை பார்த்துக்கோங்க, அவரே ஊர் ஊராக போயின்னு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்ன.
ம். ம். ம்.
அப்போ ஒரு மகானால தான் ஒரு மகானை வந்து இது பண்ண முடியும்.
கரெக்ட். ம்.
இது வந்து தாத்தா வந்து அதுக்கப்புறம் தாத்தா வசந்த கிருஷ்ணாபுரங்கிற இடத்துல பெரியவா கேம்ப்பு, அங்கே வந்த உடனே பெரியவாளை சந்திரசேகர பாரதிகளை பார்த்தேன், இது பண்ண, அதான் ஒன்றுமே சொல்ல.
ம்.
அப்போ தாத்தா பார்த்து பெரியவா கேட்டாலாம், என் பேர் கொண்டு வாண்டா போய் தரிசனம் பண்ணியும் அப்படின்னு கேட்டாலாம்.
ஆ. ஆ.
ஆமாண்ணா. கல்கண்டு கொடுத்தாரா, வாங்கிண்டியா அப்படின்னாரா.
ஆ. ஆ.
அவர் மகா பெரிய தபஸ்விப்பா, உனக்கு ஜென்மாந்திர பாக்கியம், அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த மாதிரி மகான்களை அவளாக பார்க்க முடியும். ஒரு குரு வந்து இன்னொருத்தரை எப்படி சொல்கிறாங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். நம்ம வந்து ஆதிசங்கரோட பீடத்தில் எல்லாருமே குருக்கள் தான், எல்லாருமே சனாதன தர்மத்தை ரட்சிக்கிறவா தான்.
ம். ம்.
யார் ஒசத்தி யார் மட்டும்னு நம்ம இது பண்ணல.
ம்.
ஆனால் எல்லா குருவையும் நம்ம வந்தனம் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு இது சொல்கிறேன்.
கரெக்ட். ம்.
பெரியவா எந்த பேதமும் பார்க்கல, பெரியவா எல்லாரையும் ஒன்றா தான் பார்த்தா பெரியவா.
கரெக்ட்.
2004 ஒரு சின்ன ஒரு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிவிட்டு இந்த கொத்தனாரை வச்சு பூஜை போட்டேன்.
ம்.
பெரியவா பாதுகை இருந்தது. பெரியவா பாதுகைக்கு ஒரு 101 ரூபா பணத்தை வச்சுட்டு, பெரியவா அம்மா அப்பா குரு தெய்வம் எல்லாம் நீ தான், இந்த காலத்தில் கான்ட்ராக்டர்லாம் எப்படின்னு தெரியல, நீ தான் நல்ல கான்ட்ராக்டராக பார்த்து சீக்கிரம் வேலையை முடிச்சு தர மாதிரி பண்ணணும் பெரியவான்னு சொல்லிட்டு வேண்டின்னு ஆஃபீஸ் கிளம்பிட்டேன்.
ம். ம். ம்.
7:30 மணிக்கெல்லாம் பஸ்ஸு எனக்கு, நான் ஓடுறேன் பஸ்ஸுக்கு.
ம். சரி.
என்னோட வேலை செஞ்ச பதஞ்சலின்னு ஒருத்தர் வேலை செஞ்ச என்ன கம்பெனியில் இருந்தவர் வந்தார். கணேசன் கொஞ்சம் இருங்கோன்னார். ஏன் என்னப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு. பஸ்ஸு 2 நிமிஷத்துலாம் இருக்குது, பஸ்ஸுக்கு போகணுப்பா லேட் ஆகிடுதுன்னு.
ம்.
அப்போ சொல்கிறேன், இல்லைப்பா ஒரு பெரியவா டிவோட்டி ஆத்துக்கு போனேன், நிறையா பெரியவா படம் கொடுத்தா உங்களை நினச்சிருந்தேன், உங்களை பார்த்து கொடுக்கணுங்கிறதுக்காக பெரியவா படம் வாங்கின்னு வந்தேன், இந்த படம் தான் அந்த படம், நான் இருக்கேன் அப்படின்னு அந்த படத்தை கொடுத்தேன்.
ம். ஆ. ஆ. சரி.
இந்த படத்தை நான் வேண்டியதுக்கப்புறம் சாயங்காலம் கொடுத்துருக்கலாம், இல்லை மறுநாள் கொடுத்துருக்கலாம், ஏன் வந்து உடனே கிடைக்கணும்?
சரி. ஆ.
அப்போ பெரியவா நான் இருக்கேன்னு சூக்ஷ்மமாக நம்மள்கிட்ட சொல்கிறேன்.
கரெக்ட்.
இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு சமிக்கை மாதிரி. அதே மாதிரி பெரியவாளுக்கு கல்யாண காமாட்சின்னு ஒரு இடம் இருக்கு. ஒரு அன்பர், நம்ம முருகப்பன்னு ஒரு அன்பர் ஒசூரில் இருக்கார்.
ம்.
அவர் சொன்னார், நம்ம பெரியவாள் கோயில் கட்டணுமே அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்புறம் சொன்னேன், இந்த காலத்தில் கோயில் கட்டுறது பெருசு இல்லைப்பா, யார் சம்பரட்சிக்கிறது?
ம்.
சம்பரட்சிக்கணுமா? கோயில் கட்டிட்டு கும்பாபிஷேகம் மட்டும் போயிட்டாக்கா அதோட நம்ம வேலை முடியல, அதை சம்பரட்சிக்கணுமே என்ன இல்லை நம்ம பண்ணலான்னு.
கரெக்டு. ம். ம்.
அப்போ யோசிச்சு கல்யாண காமாட்சின்னு அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு கோயில் அம்பாள் இருக்கா.
ம்.
அந்த அம்பாளுக்கு என்ன விசேஷம்னா, ஏலக்காய் மாலை நீங்கள் போட்டேன்னா சீக்கிரமே அவள் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகிடும்.
சரி.
ஸோ அது மாதிரி வந்து அந்த இடத்துல உலகத்திலேயே முதல் முதல்ல மகாபெரிவாளுக்கும் சிவன் சாருக்கும் அங்கே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்.
ஓ.
அது ஒரு பாக்கியம் எங்களுக்கு பெரியவா கொடுத்தது.
ஆஹா.
ஆமாம்,
எந்த ஊர் இது?
ஹோசூரில் கல்யாண காமாட்சிங்கிற கோயிலோட அந்த வளாகத்தில் பெரியவாளுக்கும் சிவன் சாருக்கும் முதல் கோயில் கட்டிட்டோம்.
ஓசூரில். ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நங்கநல்லூரில் கோயில் வந்தது, கணேசன் அவர் இது பண்ணால் இப்போ எல்லா இடத்துலையும் பெரியவா கோயில் நிறையா வந்துட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம். ம்.
அதே மாதிரி ஒரு ஜெயந்திக்கு பிரதோஷ மாமா போய் நாங்கள் பெரியவாளை தரிசனம் பண்ண போயிருந்தோம். அப்போ எம்எஸ் அம்மா உட்காந்து பாடியிருந்தா.
ம்.
அந்த பெரியவா என்ன பண்ணால், தன்னுக்கிட்ட இருக்கிற புஷ்ப மாலையெல்லாம் கழட்டி ஒரு ஒரு மாலையாக கழட்டி எல்லாத்தையும் ஒரு பந்து மாதிரியாக சுட்டி பெரியவா ஒரு காசு மாலை பெரியவாளுக்கு யாரோ போட்டிருந்தா, அந்த காசு மாலையும் கழட்டி அந்த பூ பந்தில் வச்சு அப்படியே பெரியவா வந்து எம்எஸ் அம்மாவுக்கு தள்ளி விட்டா.
ம். ம்.
இப்போ நீங்கள் எம்எஸ் அம்மா பாடுறச்ச பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி காசு மாலை போட்டிருப்பா.
சரி.
அது பெரியவா அனுகிரகம் பண்ணாதான் அது மாதிரி.
ஓஹோ, இது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் மாமா.
ஆமாம்,
இது யாருமே சொன்னதில்லை.
இது இப்போ எம்எஸ் அம்மா நீங்கள் பார்த்தேன்னாக்கா எப்பவும் அந்த கருப்பு பெரியவா ஹோம ரட்சம் இருக்கும்.
ம். ம்.
அந்த சின்ன காசி மாலை கழுத்தை ஒட்டினா மாதிரி போட்டுருப்பா. அம்மா பெரியவாளுக்காகவே தானே எல்லாம் இது பண்ணா. வாய்ஸே வராதப்ப பெரியவாளை நினச்ச உடனே அவளுக்கு அந்த அந்த குரலை பெரியவா கொடுத்துட்டா.
கரெக்டு. இதுவரை ஹோசூர் கணேசன் மாமா அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் இந்த அனுபவம் அடுத்த வாரமும் தொடரும்.